ஹாய், இன்றைக்கி வந்து துளசியை எப்படி பிரதிஷ்டை பண்ண போகிறோம் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா thulasi செடி இந்த மாதிரி தான் இருந்தது என்னோடய வீட்டில். நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஆகிடும். ஆனால் மேக்ஸிமம் நான் வந்து கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுட்டு போகிறதுனால நல்லா இருந்தது. இந்த தடவை வந்து ஒன் மந்த் லாங் லீவு போனதுனால ரொம்ப வறண்டு போயிட்டு, இந்த தண்டு நிற்கிது பார்த்தீங்களா, நல்லா காஃபி கலரில் இருக்குதுல்ல, அந்த தண்டில் வந்து நம்ம நகத்தை வச்சு இப்படி சுரண்டி பார்த்தோம்னா அது வந்து பச்சை கலரில் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாலே அது வந்து நல்லா வந்து க்ரோ ஆகி வரும். ஸோ அதே மாதிரி தான் வின்டர் சீசனில் எப்போவுமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வறண்டு இருக்கும். ஆனால் கூட நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போதே நல்லா க்ரீனாக வந்துடும். பட் இந்த தடவை என்ன ஆயிடுச்சு, ஒன் மந்த்து தண்ணியே இல்லாமல் இங்கே delhi climate வந்து ஒத்துக்காமல் அது அப்படியே வந்து நல்லா காஞ்சு போயிட்டு. ஸோ அதனால் புதுசு வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி புதுசு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பிரம்ம முகூர்த்தமோ இல்லைன்னா ஏதாவது நல்ல நாளில் ஒரு நல்ல நேரம் பார்த்துட்டு நம்ம பிரதிஷ்டை பண்ணலாம். நான் வந்து பதிமூணு வருஷமாக அந்த thulasi செடியை வச்சு பிரதிஷ்டை பண்ணி நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறேன் thulasi Pooja. thulasi வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முந்தின நாளே பார்த்திங்கன்னா thulasi மாடத்துலேருந்து அந்த பழைய செடியை வந்து எடுத்து வச்சிடணும். ஏன்னா நம்ம எப்போவுமே நல்ல நாள்லேயோ இல்லை பிரம்ம முகூர்த்தத்துலேயோ தான் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் வந்து thulasi உள்ளேருந்து எடுக்கக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து முந்தின நாளே அந்த மாதிரி எடுத்துடுறோம். ஸோ நானும் வந்து அதே மாதிரி எடுத்துட்டேன். ஸோ அடுத்த டே நம்ம என்றைக்கு பண்ண போகிறோமோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா thulasi மாடம் முன்னாடி நல்லா சுத்தபத்தமாக தொளிச்சு நல்லா எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் thulasi எடுத்து நம்ம அதுக்குள்ளே வந்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பூஜை பண்ணுவோம்ல, ஸோ அதே மாதிரி வந்து பூஜை பண்ணிக்கலாம். நமக்கு பெருமாளுக்கு தேவையானது ஏதாவது நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். thulasi மாடம் வச்சுட்டோம் அப்படின்னாலே டெய்லி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு வைக்கணும். ஸோ டெய்லி முடியாதவங்க செவ்வாய் வெள்ளியாவது வந்து கண்டிப்பாக வந்து விளக்கு வைங்க. அதுவுமே ஈவினிங்கில் சந்திர பகவான் வந்ததுக்கப்புறம் வச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். மார்னிங் ஒரு வேளை பண்ணுறீங்க அப்படின்னா சூரிய பகவான் வருவாங்கள்ல அந்த டைமில் எனக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டான டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் தான். ஸோ சூரிய பகவானுக்கும் நம்ம வந்து நம்ம ஜெல் கொடுத்த மாதிரி இருக்குன்றதுனால நான் வந்து மார்னிங் வந்து கண்டிப்பாக இதை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவேன். சூரியனுக்கும் துளசிக்கும் ஜெல் கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து துளசியை வச்சுட்டோம். ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து மாடத்துக்குள்ளே வந்து நான் துளசியை வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல உள்ளே வச்சுருக்கோம்ல வேர் வரும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம மஞ்சள் குங்குமத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணணும். ஸோ எப்போவுமே வந்து அந்த இடத்துல தான் வந்து ஜீவன் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும். வெள்ளியும் செவ்வாயுமே வேர் தண்டு இருக்கிற இடத்துலையும் இலைகள் இருக்கிற இடத்துலையும் வந்து ஒரு மூணு இலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி வேர் தண்டுலையும் வந்து கண்டிப்பாக வைக்கணும். இது வச்சதுக்கப்புறம் விளக்கும் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அகர்வத்தி பொருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சூரிய பகவானையும் thulasi தாயையும் வந்து வேண்டிட்டு இந்த ஜெல்லை வந்து நம்ம கொடுக்கலாம் துளசிக்கு.
இந்த ஜெல் கொடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம அர்ச்சனை பண்ணி நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை பண்ணலாம். நமக்கு வந்து வீட்டில் என்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரசாதமும் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது எப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ துளசியை வந்து வச்சுட்டு மூணு நாள் வந்து நம்ம ரொம்ப ஹார்ட் வெயிலில் வந்து படக்கூடாது. ஸோ அதனால கொஞ்சம் கிளாத் ஏதாவது மேலே போட்டு வைக்கலாம். ரொம்ப மெல்லிசாக ஒரு நெட்டு மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை வந்து போடலாம். யூஸ் பண்ணாத ஒரு துணியை வந்து போடணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நிழல் படுற மாதிரி ரெண்டு சைடு மூணு சைடு வந்து நிறைய செடி இருக்கும்ல, அதுக்கு நடுவில் கூட கொஞ்சம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால அது டக்குன்னு வாடி போகாது. நம்ம புதுசாக ஒரு இடத்துல வந்து வைக்கும்போது அதுக்கு கம்ஃபர்டபுள் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் த்ரீ டேஸ் மெயின்டைன் பண்ணி அதை பார்க்கணும். மந்த்லி ஒன்ஸ் டீ தூளும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த இடத்துல சுற்றி போட்டுட்டு வேர் பகுதியிலே லைட்டாக போட்டாலே போதும், நல்லா சூப்பராக க்ரோ ஆகும். இது எப்படி க்ரோ ஆகுறோ இதே மாதிரி நம்ம லைஃப்பும் வந்து க்ரோ ஆகும். அண்ட் பார்த்திங்கன்னா வாஸ்து தோஷம் இருந்ததுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக வந்து இதை சரி பண்ணும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து துளசி செடியை வைங்க, மாடம் வைக்காட்டி கூட ரொம்ப நல்லதும் கூட. அண்ட் இந்த வீடியோ வந்து நான் இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.